விவசாய சொந்தங்களுக்கு kay tech solar சார்பான இனிய வணக்கங்கள். மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் 100 அடி போர்வெல் ஆழத்திற்காக 3HP solar system அமைச்சு கொடுத்துருக்குறோம். எங்களோட BMSM technology motor மூலமாக இந்த இடத்துல 5 HPயில் வரக்கூடிய தண்ணீரோட அளவை வெறும் 3 HPலே எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த தண்ணியோட அவுட்புட் பார்த்துட்டு 5 HPன்னு கூட நீங்கள் நினச்சிருக்கலாம். ஆனால் இந்த சைட்டை பொறுத்த வரையில் 3 HPலேயே இந்த அவுட்புட்டை எடுத்து கொடுத்துருக்குறோம். இது kay tech solar. விவசாய இடங்களுக்கு solar water pumping system all over Tamil Nadu முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த விவரங்களை தொடர்ந்து நாம் கவனிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது போன்றதான சோலார் சம்பந்தப்பட்ட பதிவுகளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம். மதுரை மாவட்டத்தில் 3HP solar water pump installation. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் இருக்கக்கூடிய டி.லட்சுமிபுரம் என்ற கிராமத்தில் தான் இந்த இன்ஸ்டலேஷனை பண்ணி கொடுத்துருக்குறோம். விவசாய இடத்திற்கான சோலார் பம்ப் இன்ஸ்டலேஷனில் இந்த இடிதாங்கி போஸ்ட், அதற்கான கிரவுண்ட் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 140 அடி போர்வெல் ஆழம் இருக்குது. 100 அடியில் 3 வருடம் உத்தரவாதம் கொண்டதான BMSM technology motor பயன்படுத்தி 2 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி நல்ல ஃபோர்ஸான அவுட்புட் எடுத்து கொடுத்துருக்குறோம். எங்களோட சோலார் MPPT கண்ட்ரோலரில் 3 சிறப்பம்சங்கள் இருக்குது. முதலாவதா RMS monitoring, ரெண்டாவதா மோட்டாரை மொபைலில் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, மூன்றாவதா ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன், அதாவது மோட்டாருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா தானாகவே ஆஃப் ஆகக்கூடிய வசதியும் இருக்குது. இத்தனை சிறப்பம்சங்களோட விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷனை தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த சைட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. தண்ணீர் எடுத்து கொடுக்க தேவையான எல்லா மெட்டீரியலையும் எங்களோட ஸ்கோப்பில் பயன்படுத்தி நாங்கள் இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான விவசாய நிலம் 1.5 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. 1 ஏக்கர் பரப்பளவு முழுசுமே நெல் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் இடத்துல எள்ளும் போட்டிருக்காங்க. மேலும் மா, கொய்யா போன்றதான மரப்பயிர்களும் இங்கே விவசாய சாகுபடி பண்ணுறாங்க. மதுரை மேலூர் லட்சுமிபுரம் கிராமத்தை சேர்ந்த மிஸ்டர் கண்ணன் என்ற வாடிக்கையாளருக்கான 3HP solar water pump installation. இந்த போர்வெல் பண்ணும்போதே கஸ்டமர் அதிக தண்ணி கிடைச்சதா சொன்னாங்க. 140 அடிக்கு மேலே போர்வெல் பண்ணவே முடியலை, அவ்வளவு தண்ணி கிடைச்சதா சொன்னாங்க. ஆகையால் இந்த போர்வெல்லோட தண்ணீர் நீர்மட்டத்துக்கு தகுந்த மாதிரியான BMSM technology motor, குறைவான சூரிய வெளிச்சத்துலேயும் வேலை செய்யக்கூடிய மோனோ கிறிஸ்டல் பேனல், 3 வருட உத்தரவாதம் கொண்டதான சோலார் கண்ட்ரோலர், மேலும் இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்திட இடிதாங்கி போஸ்ட் எல்லாமே சிறப்பான முறையில் இந்த சைட்டில் அமைச்சு கொடுத்து ப்ராஜெக்டை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல வீட்டை ஒட்டியே இருக்கக்கூடிய விவசாய நிலம்தான். இந்த வீட்டோட முன்பகுதியில் இருக்கக்கூடிய ப்ளூ ஷீட் மேலேயே எங்கள் பேனல்களை மவுண்ட் பண்ணி கொடுத்து இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த விவசாய சோலார் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல்கள் 25 வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுபோல் உங்களோட விவசாய நிலத்திலையும் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதமும் கொண்டதாக சோலார் வாட்டர் பம்ப் அமைக்கணுமா? தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் எங்களுடைய kay tech solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.